இம்மா பெரிய மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நான் கொட்டையை தான் சாப்பிட்றேன், நான் கொட்டையை தான் சொல்கிறேன் மனசாட்சி. இப்படி போடு போடு போடு, தூக்கி நாலு முறை போடு போடு. ஏன் ஜப்பான்காரனுக்கு தான் அந்த மூளையெல்லாம் வேலை செய்யுமா என்ன? ஏன் நமக்கு வேலை செய்யாதா? ட்ரை பண்ணி பார்த்தா வேலை கண்டிப்பாக செய்யும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கக்கிழமை. இப்போ பார்த்தீங்களா இட்லி பண்ணியாச்சு. கூட வந்து ஒரு நல்லா தனியா எள்ளு எல்லாம் போட்டு ஒரு எள்ளு சட்னி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து எனக்கு பார்த்தீங்களா நேற்று வச்ச மீன் குழம்பு, ஒரு வவ்வா மீன் தலையும் குழம்பும் ஊற்றி இந்த 3 இட்லியை நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். எனக்கு இட்லி மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சமையல் தான் பண்ணிகிட்ருக்கேன். மணி வந்து 12:05 ஆகுது. நான் என்ன போட்டிருக்கேன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு குடமிளகா ஒரு பாதி கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். இது என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இந்த குடமிளகா வதக்கிட்டு இருக்கிறதுல கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கும் அதுக்கு தான். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்கலை, அதனால் வதக்கியே தான் போடுறோம். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட கொஞ்சம் சின்னதாக ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே அதிலே சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு பாதி தக்காளி தான் வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வேணால் நிறைய கூட போட்டுக்கலாம். இன்னொன்று ஒரு தக்காளி கூட நான் போதும், ஏன்னா இது யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் ஒரு ஆள் சாப்பிட, அதனால கம்மியாக போட்டுக்கோங்க. நீங்கள் வேணால் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு குடை மிளகா மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பாதி குடை மிளகா, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு குட்டி தக்காளி அந்த அளவுக்கு போட்டுக்கேன். இப்போ நல்லா வதங்கட்டும். அப்புறம் என்ன செய்யலாம் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு போதும். பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த பவுலில் மாற்றிட்டேன். இதில் வந்து நல்லா தயிர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நம்ம பச்சடிக்கெலாம் சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்படி சேர்த்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். என்ன பார்த்தீங்களா, இது வந்து குடமிளகாய் பச்சடி, கடுகு சீரகம் அவ்வளோதான் போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். பார்த்துக்கிட்டு நம்ம என்ன வேணுமோ பார்க்க போடணும். தயிர் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி விட்டேன் நான். காரம் வேணால் நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக சில்லி ஃப்ளக்ஸ் சேர்க்குறேன். எனக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் பிடிக்கும். நீங்கள் அப்படியே வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு குடமிளகா கேப்சிகம் தயிர் பச்சடி. இங்கே வந்து சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். இங்கே வந்து ஒரு 3 முட்டை பாயில் பண்ணிவிட்டு கீரல் போட்டு வச்சுருக்கேன். இங்கே என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து குக்கரில் வந்து நான் கேப்சிகம் கிரேவி தான் தாளித்து விட்டுருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு கேப்சிகம் போட்டு வதக்கி கிரேவி தாளித்து விட்டுருக்கேன். அது ஏற்கனவே நிறைய முறை ரெசிபி போட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு நான் போடலை. ஓகேங்களா? குக்கரில் வந்து நல்லா வதக்கிட்டு ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்துட்டோம். அதாவது வந்து 2 வெங்காயம், ஒரு 3 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூனு, அதுக்கப்புறமா வந்து குடமிளகா வந்து ஒரு 1.5 குடமிளகா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் தனியா பவுடர், மஞ்சள் தூள், உப்பு, அவ்வளோதான். எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன் இந்த ரெசிபி, அதனால நான் போடலை. ஓகேவா? இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ முட்டையை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அது தகுந்த அளவு நீங்கள் கிரேவி ரெடி பண்ணிக்கோங்க. இதை நான் எதுக்கு பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சப்பாத்திக்கு தான். இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். நான் சப்பாத்திக்கு தான் பண்ணுறேன். நைட்டு வந்து டின்னர் பாக்ஸ் கொடுக்க என் பொண்ணு சாப்பிடுவாங்க மத்தியானம் சாப்பாடு அதுக்கு. ஓகேங்களா? அது 2 நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம எடுத்துடலாம். இங்கே வந்து மோர் அடித்து வச்சுருக்கேன், கொஞ்சம் குடிச்சிடலாம். இங்கே வந்து நம்மளோட கேப்சிகம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கேப்சிகம் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அது தனியாக சாப்பிட முடியலன்னா இந்த மாதிரி சட்னி மாதிரி பண்ணிவிட்டு கிரேவி பண்ணி கொடுங்க, சப்பாத்திலாம் நல்லாயிருக்கும். ஆனால் உள்ளே இருக்க விதையை மட்டும் எடுத்துருங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு தெரியாது, விதையோடு தான் போடுவேன். பட் இந்த மாதிரி செய்ய தெரியாது. சாம்பார், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொரியல் இதிலெல்லாம் போட்டு ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். எங்கள் அம்மா அப்படி செய்வாங்க, அதனால நானும் அப்படி தான் செய்வேன். அப்புறம் தான் எதுலையோ படித்தேன் விதை போடக்கூடாது அப்படின்னு. அதுலேருந்து நானுமே விதையை எடுத்துகிட்டு போடுறேன். விதையை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஒன்றுமே தெரியாது, காய் போல தான் இருக்கும். குடமிளகான்னு சொல்ல வேண்டாம். வேறு ஏதோ ஒரு காய் கத்திரிக்காய் அப்படி இப்படி சொல்லிட்டீங்கன்னா சாப்பிட்டுடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது அந்த குடமிளகா. ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிரம்பி இருக்க ஒரு காயின்னு சொல்லலாம், சாப்பிட்லாம். அதனால இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு, நம்மளோட கேப்சிகம் கிரேவி ரெடி. நான் இங்கே வந்து மீன் வந்து குழம்புல மீன் இருந்துச்சு, அதை எடுத்து இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட விடலாம், அவ்வளோதான் இருக்கும். அடியில் ஏற்கனவே சூடு பண்ண எண்ணெய் இருந்தது, அதில் ஒரே ஒரு ஸ்பூன் விட்டு இந்த மீனை வந்து நான் அப்படியே வறுத்து எடுத்துக்கிறேன். அதாவது குழம்புலேருந்து எடுத்து குழம்பையே ஊற்றி அதில் வந்து நம்ம வறுத்துக்கிறது. இது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஏன்னா குழம்பு மீன் சாப்பிட்டா நிறைய போதும், கம்மியாக தான் எண்ணெய் பிடிக்கும், ரொம்பலாம் பிடிக்காது, ஒரு ஸ்பூனே போதும். கொஞ்சம் சிம்மரில் போட்டு அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். இங்கே மீனை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டா முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து எப்பவும் போல் நம்ம சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். எப்பவும் போல தான் மாவு போட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் ஆயில் தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. நான் எப்பவும் செய்கிற மாதிரி இந்த மாதிரி கரண்டி எடுத்து தான் நான் மாவை பேசி போகிறேன்.
இப்போ ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்திருக்கு. நான் வந்து இந்த கரண்டி இன்ஸ்ட்ருமெண்ட்டாக யூஸ் பண்ணேன். என்ன மாதிரி யாரும் யூஸ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. இது நான் 10 வருஷத்துக்கு மேலே இந்த மெத்தடை தான் நான் செய்துட்ருக்கேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அமேசானு, மீஷோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே தயார் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை என்னை பார்த்து தான் செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் கூட எனக்கு வந்திருக்குது. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆல்ரெடி ஆட்டா நீடர் எலக்ட்ரிக்கில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஹேண்டு ஆட்டா நீடரும் வந்துச்சு. அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலன்னு நினைக்கிறேன். அதனால இப்போ கடைசியாக யோசிச்சு இப்போ பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு நான் பண்ண மாதிரி கரண்டி மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தயார் பண்ணியிருக்காங்க. நான் கையில் தண்ணி தான் நினச்சிருக்கேன், நான் எதுவுமே நினைக்கல. இங்கே பாருங்கள், இப்போ கரண்டியெல்லாம் பிசைஞ்சு உங்கள் முன்னாடி எடுத்தேன்னா அவ்வளோதான். கொஞ்சம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்த உடனே அப்படியே உருட்டி 2 அடி போட்டு தூக்கி வச்சா முடிஞ்சு போச்சு. நம்மளோட ஆட்டா நீட் பண்ணுறது கை தான் நம்மளோட ஆட்டா நீடரு. இப்போ அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குவான்டிட்டி அளவு தான் பிசைய முடியும். அந்த கரண்டியை வச்சிடலாம், அவ்வளோலாம் பிசையவே முடியாது. அவங்க காட்டுறது பார்த்தீங்களா தெரிஞ்சிருக்கும். ஒரு 3 உருண்டை மாவு வர மாதிரி தான் அவங்க பிசைஞ்சு இருப்பாங்க, காட்டியிருப்பாங்க. பட் அதை விட இது சூப்பர். நம்ம வீட்டில் இருக்க நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா அந்த பருப்பு கடையிற மத்து இருக்கும், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பேக் சைடு அதை எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு ஜல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. எதை எடுத்தாலும் பேக் சைடில் வச்சு நல்லா சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த பழம் வந்துடும். எப்படி நம்ம ஜப்பான்கார மூளை தானே என்னோடது அப்படின்னு நானே என்னை பாராட்டிக்கிறேன். திட்டிடாதீங்க என்ன கமெண்ட் பாக்ஸில். ஏன்னா நான் தானே இந்த மாதிரி கரண்டியில் வச்சு பிசைஞ்சு நான் யாரையுமே பார்க்கல. இது என்னோட ஓன் ஐடியா, சொந்த தயாரிப்பு, கரண்டியில் மாவு பிசைகிற ஒரு டெக்னிக். ஓகேவா? நீங்களும் நான் செஞ்ச மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ஈஸியாக இருக்கும், கையில் ஒட்டாது, ஈஸி. இப்போ இவ்வளோ நேரம் பேசுறதுனால உங்களுக்கு இவ்வளோ நேரமாக நான் பிசைஞ்சு காட்டிட்டு இருக்கேன். இல்லைன்னா என்ன பண்ணணும் தெரியுங்களா? இப்படி போட்டு டங்கு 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 டங்குன்னு போட்டு ஒரு 4 தட்டு தட்டுனா நம்மளோட மாவு ரெடி. இது மட்டும் இல்லை, என்னோட Mom 60 சமையலும் அப்படிதான், ரொம்ப சுலபமாக ஈஸியாக இருக்க மாதிரி தான். என்னோட ரெசிபிஸ் எல்லாமே நான் பிகினர்ஸ்க்காகட்டும், கஷ்டப்படுறவங்களுக்காகட்டும், வயசானவங்களுக்காகட்டும் ஈஸியாக இருக்க மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக எப்பவும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டெக்னிக்லாம் உங்களுக்கு முழுசாக வந்து சேரும். அதை நீங்கள் பார்த்ததோட விடாமல் கண்டிப்பாக அது ட்ரையல் பாருங்கள். ஒரு முறை இல்லை, 2 முறை இல்லை, ஒரு 4 முறை ட்ரையல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே அது ஒர்க் அவுட் ஆகும். இப்போ மாவு எடுத்து வச்சிடலாமா? இப்போ நம்ம சமையல் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து ஆல்ரெடி இந்த வீடியோலாம் போட்டதில் போர் அடிக்கிறதுக்காக அந்த ரெசிபியெல்லாம் நான் டீட்டெயில் போடலை. இங்கே பாருங்கள், வெள்ளை சாதம்.
ஆச்சா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, அந்த நேற்று வச்ச மீன் குழம்பு சாரி. அடுத்தது இங்கே வந்து நேற்று வச்ச பொடி ரசம், இன்னைக்கு வச்ச வாழைத்தண்டு பொரியல், இன்னைக்கு வச்ச கேப்சிகம் கிரேவி, தக்காளி முட்டை கிரேவி, அப்புறம் இன்னைக்கு வச்ச ஒரு புதுமையான கேப்சிகம் தயிர் பச்சடி, அடுத்து வந்து ஒரு புதுமையான குழம்புலேருந்து எடுத்து மீனை வறுவல் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து மோர் கடைஞ்சி வச்சுருக்கேன். இதுதான் இன்னைக்கு சமையல். இது பத்தாதுன்னு எங்கள் வீட்டில் இதோ இங்கே சப்பாத்தி மாவு சப்பாத்தி போடணும். இதுதான் இன்னைக்கு லஞ்சு. ஓகேவா? ரொம்ப அறுத்துட்டணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே வந்து மழையாக இருக்குது. கிளைமேட் வந்து ஒன்றுமே சரியாகவே இல்லை. ஏதாவது ஒன்று நம்ம காய வைக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போதே வருண பகவானுக்கு நல்லா காது கேட்டுடும் போல் எங்கேயோ மூக்கில் வேர்த்து மழையை வந்து திறந்து விட்டுடுவார், குழாயை திறந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா தனியா மிளகா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், காய வச்சு அரைக்கலான்னு. இப்போ இலவு காத்த கிளி மாதிரி நம்ம வெயிலுக்கு காத்துக்கிட்டு இருக்கணும். மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா ஏன் வெயில் அடிக்குது ஏன் வெயில் அடிக்குதுன்னு புலம்பி புலம்பி தீப்போம். ஆனால் மழை வந்தாலும் நம்ம ஏன் மழை வருது ஏன் மழை வருதுன்னு புலம்புவோம். இதுதான் மனுஷனோட இயல்பு. சரிதானே நான் சொல்கிறது? இப்போ டைம் பார்த்துக்கலாம். மணி வந்து 12:30. இனிமேல் வந்து சப்பாத்தி போட்டுட்டு நான் அப்புறம் சாப்பிடும்போது எப்படி இருக்குது இந்த ரெசிபியெல்லாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தியும் முட்டை கேப்சிகம், அதாவது குடமிளகா கிரேவியை வச்சிடலாம். இது வந்து என் பையனுக்கு டின்னர் பாக்ஸுக்கு வைக்கிறேன். அளவுக்கு போதும். ஒரு எக்கு கீரல் போட்டு வச்சுருக்கேன். கூட வந்து ஒரு 3 சப்பாத்தி வச்சுருக்கேன். அப்படியே இங்கே வந்து என் பொண்ணு கொஞ்சம் தக்காளி சட்னியும் மீனும். மணி 2 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன தெரியல, நான் உட்காந்துட்டே இருந்தேன். இதே தான் வேலை. என்னன்னா கொஞ்சம் பசி இல்லாத மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து நம்மளோட மாடு அவதாரத்தை எடுக்கிறதுக்கு வாழைத்தண்டு பொரியல் எடுத்துக்கிட்டாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது 2 பேர் சாப்பிட செய்தேன். என் பையனுக்கு கொடுக்க விட மறந்துட்டேன். நைட்டு கொடுத்தா கெட்டு போயிடும். இப்போ நான் தான் ஆடு தலையை மறக்கிற மாதிரி இது மென்னாக வேண்டிய கட்டாயம், அதனால் வச்சுட்டேன். அப்படியே நம்மளோட ஃபேவரட் மாம்பழத்தையும் வச்சுட்டேன். அதுக்கடுத்து நம்மளோட அடுத்த ஃபேவரட்டுன்றதை விட இது மீன் வறுவல் குழம்புலேருந்து எடுத்து போட்டேன். மீன் வறுவலை வச்சுருவோம். ஏன்னா காலையிலே ஒரு தலையை வச்சு இட்லி சாப்பிட்டேன், அதனால் ஒன்று போதும், அளவுக்கு அதிகமாக வேண்டாம். அப்புறம் இங்கே வந்து நம்மளோட கேப்சிகம் குடமிளகா தயிர் பச்சடி மீனை இங்கே போட்டாச்சு. மீன் குழம்ப ஆகிற வரைக்கும் விடவே கூடாது, அதனால மீன் குழம்பு எடுத்துக்குவோம். எம்மா பெரிய மாம்பழ கொட்டை பார்த்தீங்களா? வெறும் கொட்டை தான் சொல்கிறது, ஆனால் எம்மா பெருசாக இருந்தாலும் அதை நான் ஒத்தி முழுங்கிறது. வேறு என்ன பண்ண முடியும்? யாரும் இந்த கொட்டை பக்கத்தை திரும்பி பார்க்க மாட்டாங்க. நம்ம நான் சாப்பிட்டு இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு தான் எனக்கு சுகரே ஏறும்னு வச்சுக்கோங்க. ஓகே, குழம்பு ஊற்றியாச்சு, கொண்டு போய் சாப்பிட்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ரசமும் இருக்குது. ரசம் வைக்க தட்டில் இடம் இல்லை, அதனால போகிறேன், ரசம் ஊற்றி சாப்பிடுவேன்.
இப்போ நம்ம சாப்பிட்டுடலாம். என்ன மழை பெஞ்சாலும் சரி, என்ன வெயில் அடித்தாலும் சரி, நமக்கு தேவை சுட சுட சோறு. சுட சுட சோறு சாப்பிட்ணுன்னா அதுக்கு இந்த ஒரே ஒரு ஐடியா மட்டும்தான் நீங்கள் செஞ்சால் சூடாக இருக்கும், இல்லைன்னா சூடாகவே இருக்காது. அது என்ன பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர். அதில் மட்டும் நீங்கள் வச்சுட்டீங்க, நீங்கள் 2 ஹவர்ஸ் கழிச்சு சாப்பிட்டா கூட சாதம் சூடாகவே இருக்கும். ஆனால் ஃபேன் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு பொரியலும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சோம். வெறுமனே சாப்பிட்டுடலாம். வெறும் உப்பு போட்டு கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, அவ்வளோதான். நல்லா இருக்கு. பார்த்தீங்களா தெரிஞ்சிருக்கும். பாதிக்கு மேலே நான் வாழைத்தண்டு பொரியலை ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். அப்புறம் தான் சாதமே தொட போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மாதிரி சுகர் இருக்கவங்க சாதத்தை குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கேளுங்க. கண்டிப்பாக காயை முதல்ல சாப்பிட்டுடுங்க பாதி. அப்போ வந்து கொஞ்சம் வயிறு ரொம்பிடும். அதுக்கப்புறமா நீங்கள் சாதம் சாப்பிடும்போது கண்டிப்பாக கம்மியாக தான் சாப்பிட முடியும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு தான் மீன் குழம்பு. மீன் குழம்புலாம் அதோட டேஸ்ட் நான் சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா நேற்றே நான் அதை வீடியோவில் சொல்லிட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த கேப்சிகம் பச்சடி, குடமிளகா பச்சடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் எனக்கு புளிப்பு தயிர் ஆகிடுச்சு. நீங்கள் அந்தளவுக்கு புளிப்பு போடாதீங்க, ஏன்னா தக்காளிலாம் இருக்குது. கொஞ்சம் நார்மல் தயிர் போடுங்க, சூப்பராக இருக்குது. புளிப்பு இல்லாமல் வந்து நம்ம சப்பாத்திக்குமே கூட சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும்.
இப்போ வந்து நம்ம ரசம் எடுத்துகிட்டு வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரகசியம் உங்களுக்கு சொல்கிறேன், காதை கொண்டாங்க. உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிடாதீங்க. என்ன ரகசியம்னு கேட்டிங்கன்னா, இம்மா பெரிய மாம்பழ கொட்டையை கட் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு நான் கொட்டையை மட்டும் சாப்பிட்றேன், கொட்டையை மட்டும் சாப்பிட்றேன்னு சொல்கிறியே, உன் நியாயமா அப்படின்னு மனசாட்சி கேட்க, நானும் பதிலுக்கு நியாயம் இல்லைதான்னு சொல்ல, சரி சரி இனி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் சொல்லவும் போகிறதில்ல. அந்த ரகசியத்தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஏன்னு கேட்டிங்களா, அந்த மனசாட்சியே நீங்கள் தானே. ஒருவேளை நீங்கள் அப்படி நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ சொன்னேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ இந்த மீனை பார்த்துடலாம். இது வந்து குழம்புலேருந்து எடுத்து வறுத்த மீன் பார்த்தீங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன, இதுவும் உங்களோட ஓன் ஐடியாவான்னு கேட்காதீங்க, நிச்சயமாக இல்லை. இது வந்து எங்கள் பாட்டி வந்து இப்படி தான் வறுத்து சாப்பிடுவாங்க வயசாக இருக்கும்போது. அப்போ நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்டு பழக்கம், அதனால் நான் இப்போ வறுத்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக எண்ணெயோ காரமோ தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்களா, இப்படி ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு பிடிக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரசம் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த குழம்புலேருந்து எடுத்த வறுத்த மீன் வறுவல். இப்போ நம்மளோட ஃபேவரட் மாம்பழத்தையும் வச்சுட்டு நான் சாப்பாட்டை முடிச்சுக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்பெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நான் ரொம்ப மொக்க போட்டிருந்தா மன்னிச்சுக்கோங்க, சாரி.